ஓம் மாத்ருதேவோ பவ, பித்ருதேவோ பவ, ஆராத்யதேவோ பவ, அதிதிதேவோ பவ, யஜமானஸ்ய குலதேவதா இஷ்டதேவதா பாரம்பரிய தேவதாभ्यो நமः. புஷ்பத்தை எடுத்துட்டு பிள்ளையார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பிள்ளையார பிரார்த்தனை பண்ணிட்டு அவங்கவுங்க தலையில கொட்டிக்கணும். ரெண்டு கையால புஷ்பத்தை எடுத்துக்கிட்டு கொட்டிக்கணும். சொல்லுங்க, மந்திரம் சொல்ல சொல்ல திரும்ப சொல்லணும். சுக்லாம் வரதரம் விஷ்ணு, சவுண்டே காணா.
நல்லா வேகமா பேசுங்கம்மா.
விஷ்ணு சசிவர்ணம் சதுர்புஜம், கையெடுத்து கும்பிட்டுக்கணும்.
என்ன சோதனை ரொம்ப நாள் ஆச்சா? ஆ?
பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோப சாந்தயே. ஓம் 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 அமிர்தம் பிரம்மா பூர் புவ சுவரோ.
வேகமா பேசுங்கம்மா.
ஓம் ஓம் ஓம். வலது தொடைக்கு மேல இடது கையை கீழே பரப்பி வச்சுக்கணும். வலது கையை மேல மூடி வச்சுக்கோங்க. வலது தொடைக்கு மேல உங்களுக்கு வலது பக்கமா சாப்பிட்ற கை பக்கமா வச்சுக்கணும். மம உபாண்ட சமஸ்த துரித அக்ஷய துவாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் சுபாभ्य சுபே சோபனே முகூர்த்தே அத்ய பிரம்மணாः द्वितीय பரார்த்தே ஸ்வேத வராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாம் விகும் சதிதமே கல்யுகே பிரபதே பாதே ஜம்பு தீபே பாரத வருஷே பரத கண்டே மேரோः தட்சிண திக்பாரிஸ்வே தண்டகாரண்ய சகாப்தே அஸ்மின் வர்த்தமானே விபஹாரிகே இதானீம் ஸ்வஸ்திமங்கல சோபகிருத் நாம சம்வத்சரே உத்தர அயனே
போல
ருதௌ மீன மாசே சுக்ல பக்ஷே வாசரஸ்து வாசராக பௌவவாசர யுக்தாயா அபபரணி நட்சத்திர யுக்தாயா சிவநட்சத்திர கோத்ராண. அவங்க அவங்க கோத்திரம் சொல்லிக்கிறது. கோத்திரம் சிவன் சம்பந்தப்பட்ட பட்டப்பட்ட சாமி கும்பிடுறவங்களா இருந்தால் சிவகோத்திரம் சொல்லிக்கோங்க. விஷ்ணு கோத்திரம் அதாவது பெருமாள் சாமி வர்க்கத்தை கும்பிடுறவங்களா இருந்தா விஷ்ணு கோத்திரம்னு சொல்லிக்கோங்க. கோத்திரம் சொல்லிக்கிட்டு வீட்டுல இருக்கக்கூடிய பெரியவங்க பேரு, ராசி நட்சத்திரம், அப்புறமா வீட்டுல குடும்பத்துல யாரா இருக்கீங்களோ அவங்களுடைய பேரு, ராசி நட்சத்திரம் சொல்லிக்கோங்க. அப்புறமா உற்றார் உறவினர் அனைவரும் சொந்த பந்தத்துக்காகவும் மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. சொல்லிக்கோங்க. ஓம் சக குடும்பானா க்ஷேம தைரிய வீரிய விஜய ஆயுஹு ஆரோக்கிய அஷ்ட ஐஸ்வர்யானாம் அபிவிருத்தியர்த்தம் தர்மார்த்த காமிய மோக்ஷ சதுர்வித பல புருஷார்த்த சித்தியர்த்தம் இஷ்ட காமியார்த்த சித்தியர்த்தம் சமஸ்த துரித சாந்தியர்த்தம் சகல பீடா பரிகாரார்த்தம் சகல ரோக நிவர்த்தியர்த்தம் அஸ்ய தேவ தேவோத்த மத்ய ஸ்ரீ குலதேவதா இஷ்டதேவதா பாரம்பரிய நட்சத்திர தேவதா பரிபூர்ண கிருபாகடாட்ச சித்தியர்த்தம் குலதேவதா மகாலட்சுமி தேவதா அனுகிரக வரப்பிரசாத சித்தியர்த்தம் ஸ்ரீ உண்ணாமுலை அம்பிகா சமேத அண்ணாமலையா பூர்வதிக்பாகே மம குலதேவதா அனுகிரக வரப்பிரசாத சித்தியர்த்த காலேனா திருவிளக்கு பூஜா கரிஷ்யே. மனசார பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு அந்த புஷ்பத்தை விளக்கு பாகத்துல போட்டுக்கோங்க. மனசார வேண்டிக்கோங்க. பிள்ளையார வேண்டிக்கோங்க. விநாயகர் பெருமான மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களுடைய முன்னோர்கள் எல்லாருடைய அனுகிரகம் நமக்கு கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
இந்த விளக்குல துர்கா லட்சுமி சரஸ்வதி முப்பெரும் தேவிகள் குடியிருக்கிறதா ஐதீகம். துர்கா லட்சுமி சரஸ்வதியை பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு உங்களுடைய குலதெய்வத்தை மனசார வேண்டிக்கோங்க. குலதெய்வத்தை பேரை சொல்லி ரெண்டு புஷ்பம் எடுத்து விளக்கு முகத்துல காமிச்சிட்டு, விளக்கு முகம் விளக்கு மத்தியில காமிச்சிட்டு விளக்கு பாதத்துல புஷ்பத்தை சேர்த்துடணும். குலதெய்வதாம் ஆவாகஜாமி குலதெய்வதாம் பியோ நமஹ. ரெண்டு ரெண்டு புஷ்பமா எடுத்து விளக்குக்கு மேல காமிச்சிட்டு விளக்கு மத்தியில காமிச்சிட்டு விளக்கு பாதத்துல புஷ்பத்தை போட்டுடணும். மனசார வேண்டிக்கோங்க. திருவிளக்கு பூஜை என்பது பெண்களுக்காக மட்டும்தான். வீட்டில் நடக்கக்கூடிய விசேஷங்கள் அனைத்தும் ஒரு குடும்ப தலைவியை வச்சுதான் எந்த ஒரு பூஜையா இருந்தாலும் வீட்டில் எந்த ஒரு நிகழ்ச்சியா இருந்தாலும் செய்வாங்க. அதனால மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு புஷ்பமா எடுத்து விளக்கு அர்ச்சனை பண்ணணும். ஓம் மந்திரம் சொல்லுங்க, சவுண்டா சொல்லுங்க. ஓம் சிவாஜி நமஹ. ஓம் சிவசக்தி நமஹ. ஓம் இச்சாசக்தி நமஹ. ஓம் கிரியாசக்தி நமஹ. ஓம் ஸ்வர்ண சுரூபிண்யை நமஹ. ஓம் ஜோதிலக்ஷ்மி நமஹ. ஓம் தீபலக்ஷ்மி நமஹ. ஓம் மகாலட்சுமி நமஹ. ஓம் தனலக்ஷ்மி நமஹ. ஓம் தானியலக்ஷ்மி நமஹ. ஓம் தைரியலக்ஷ்மி நமஹ. ஓம் வீரலக்ஷ்மி நமஹ. ஓம் தைரியலக்ஷ்மி நமஹ. ஓம்.
எப்பா இங்க பாரு, சாப்பாடு பரிமாறும் போது ஒரு டச் செல்லு போயிருச்சு, அதை கொஞ்சம் எடுத்து கொடுத்துருப்பா. யாரும் கொண்டு போயிடாதீங்க தயவு செய்து. எப்பா சுவிட்ச் ஆஃப் பண்ணாதீங்க. இந்த சிவன் கோயில் போயிரு, சிவன் சொத்து நாசம் போல நல்லா தெரிஞ்சுக்குங்க. சிவன் சொத்து நாசம் போல யாரும் கொண்டு போவாங்க. இந்த சிவன் கோயில எடுத்து யாரும் கொண்டு போவாங்க. ஆமா, டச் இல்ல. சிவன் சொத்து நாசம் போல யாரும் செல்ல எடுத்து கையில கொண்டு போறாங்க. செல்லு டச் ஒரு 5000 செல்லுங்க. யாரு கையில எடுத்து கொடுத்துருங்க கொண்டாந்து. யாரு செல்ல சுவிட்ச் ஆஃப் பண்ணாதீங்க.
ஓம் வீரலக்ஷ்மி நமஹ. ஓம் விஜயலட்சுமி நமஹ. ஓம் வித்யாலக்ஷ்மி நமஹ. ஓம் ஜெயலக்ஷ்மி நமஹ. ஓம் கஜலக்ஷ்மி நமஹ. ஓம் காமவல்லி நமஹ. ஓம் காமாட்சி சுந்தர்யை நமஹ. ஓம் சுபலக்ஷ்மி நமஹ. ஓம் ராஜலக்ஷ்மி நமஹ. ஓம் கிரகலக்ஷ்மி நமஹ. ஓம் சித்தலக்ஷ்மி நமஹ. ஓம் சீதாலக்ஷ்மி நமஹ. ஓம் சர்வமங்கள காரண்யே நமஹ. ஓம் சர்வதுக்க நிவாரண்யே நமஹ. ஓம் ஓம் சௌபாக்கிய லக்ஷ்மி நமஹ. ஓம் ஆதிலக்ஷ்மி நமஹ. ஓம் சந்தானலக்ஷ்மி நமஹ. ஓம் ஆனந்த ஸ்வரூபிண்யே நமஹ. ஓம் அகிலாண்ட நாயகி நமஹ. ஓம் பிரம்மாண்ட
சாமி, ஒரே நிமிஷம், ஒரு நிமிஷம் சாமி. இங்க யாரு கட்சி சொல்ல எடுத்தாங்க, தயவு செய்து கொண்டாந்து கொடுத்துருங்க. எல்லாம் சுத்தம் பண்ணிட்டு சிவன் கோயிலை விட்டு போகாதீங்க. இங்க செல்லு கீழே வந்து மிஸ் ஆயிடுச்சு. இது சிவன் சொத்து, கண்டிப்பா வீட்டு கொண்டு போகாதீங்க. ஒரு கூட உங்களுக்கு துரோகம் ஆயிடும். செல்லை எடுத்து கொண்டாந்து வச்சிருங்க. கண்டிப்பா சொல்றேன், இந்த சிவன் கோயில் இது, இங்க வேற கோயில் நினைச்சு போயிடாதீங்க. இங்க வந்த பொருளை ஒரு துரும்போடு எடுத்து வெளியே போகக்கூடாது. ஆமா, தயவு செய்து சொல்றேன், செல்ல கூடாது. இந்த கோயில் ஈவாசமாப்படுத்துங்க. பட்டன் செல் ஒண்ணு, கட்சியில் ஒண்ணு. ஆமா, கண்டிப்பா உணவு கொடுத்துருங்க. யாரா இருந்தாலும் சரி, தெரியாம கூட எடுத்துருக்கலாம். ஆனா இங்க ரெண்டு நாளைக்கு தெரியாதவங்க வந்து அப்புறம் நீங்க கொஞ்சம் நினைச்சு பார்க்க முடியாது இருக்கான். கொண்டாந்து கட்சியில கொடுத்துருங்க. சாமி, தேங்காய் உடைச்சுக்கோங்க.
செல்லு எப்படி போச்சு? தயவு செய்து சொல்றேன், மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், செல்ல கொண்டாந்து கொடுத்துருங்க. கட்சி செல்லு யாரு எடுத்துருந்தாலும் தெரியாம கொண்டாந்து கொடுத்துருங்க. சிவன் கோயில வந்து 10,000 ரூபாய் கட்டணும்னா அவ்வளவுதான். சிவன் சொத்து நாசம் வரும். பாத்துங்க, நல்லா சொல்றேன், படிக்க படிக்க சொல்றேன். செல்ல கொண்டாந்து தயவு செய்து கொண்டாந்து கொடுத்துருங்க. எங்க இருந்துச்சு? இங்க செல்ல பட்டன் செல்லு இருக்கா? இல்ல இங்க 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 பட்டன் செல்லு எங்க ரெண்டு கிடக்கு. ஏப்பா செல்லு எங்க இருந்து யார் எடுத்தது? ஏன் செல்ல சுத்தம் பண்றீங்க?
செட்டியப்பட்டி காளியப்பா அவர்கள் அன்னதானத்திற்காக 500 ரூபாய் வாரி வழங்குகிறார். வாரி வழங்குகிறார். அண்ணாவின் குடும்பம் எல்லா வளமும் பெற்று இன்புற்று வாழ அண்ணாமலையாரை வேண்டிக் கொள்கிறோம். செட்டியப்பட்டி செல்வம் நடுநாட்டாங்க அவர்கள் அன்னதானத்திற்கு 100 ரூபாய் வழங்குகிறார்கள். அண்ணாவின் குடும்பம் எல்லா வளமும் பெற்று இன்புற்று வாழ அண்ணாமலையாரை வேண்டிக் கொள்கிறோம்.
சாமி, இந்த அன்னதானத்துக்கு நன்கொடை கொடுக்குறோம், வந்து கொடுக்கலாம். இப்பொழுது இடம் இருக்குது. இந்த அன்னதானத்திற்கு நன்கொடை கொடுக்குறவங்க கொடுக்கலாம். இந்த அன்னதானத்திற்கு நம்ம ஊராட்சி மன்ற தலைவர் அவர்கள் ஒரு சிப்ப அரிசியும், சுத்தாம்பட்டியை சேர்ந்த சக்திவேல் அவர்கள் ஒரு சிப்ப அரிசியும், தோகைமலையை சேர்ந்த பிச்சைமணி அவர்கள் பச்சரிசி 2 சிப்பமும் வழங்கியுள்ளார். அவர்களுக்கு திருவருளும் குருவருளும் பெற்றுச் செல்லுமாறு உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக் கொள்ளப்படுகின்றோம். ஓம் சிவாய நம.
நம்ம கணேஷ் லோகம் வந்தாங்க.